இந்த ராம ஜென்ம பூமிக்காகவே நடந்திருக்கிறது இருபது போர்கள். இப்ப அவுரங்கசீப்பை எதிர்த்து முப்பது போர் நடந்திருக்கு. எயிட்டீன் பிப்டி ஃபைவ்ல நம்ம யாரும் இல்லை, but Ramar issue was alive. Rama Janmabhoomi issue காலங்காலமா இருக்கு. என்னைக்கு இடிக்கப்பட்டதோ அந்த காலகட்டத்திலிருந்து இருக்கு. அங்குள்ள கவர்னருக்கு இதன் மூலம் வழங்கப்படும் அதிகாரமாவது, இந்துஸ்தானத்தின் எந்த ஒரு பகுதியில் இருந்தும் இந்து யாத்திரிகர் யாரும் அயோத்தியில் நுழைய அனுமதியாது. அக்பருடைய பீரியட்ல சாதாரணமா சொல்லுவாங்க, அக்பருடைய காலத்துல அவரால் அழிக்கப்பட்ட ஆலயங்கள் ரொம்ப குறைவு அல்லது இல்லவே இல்லை. அவர் எல்லா மதங்களிடையும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த விரும்பினார். அதனால அவர் பீரியட்ல ஒன்னும் ஸ்ட்ரகிள் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதாக சொல்வார்கள். அவர் வேறு விதமான ராஜதந்திரிக முறையில இந்துக்களை எப்படி மசிய வைக்கலாம் என்பதற்கான முறைகளை கையாண்டதுனால நேரடியான மதமாற்றங்கள், நேரடியான ஆலய தாக்குதல்கள் குறைவு, அவ்வளவுதான். அது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், குறைவு. ஆனால் இங்க இந்த அக்பருடைய பீரியட்லையும் கூட இருபது போர்கள் இந்த ராம ஜென்ம பூமிக்காகவே நடந்திருக்குன்னா பார்த்துப்போம். இந்த ராம ஜென்ம பூமிக்காகவே நடந்திருக்கிறது இருபது போர்கள். அதுல ஒரு போர்ல சுவாமி பல்ராமாச்சாரியார், இவர் தென்னகத்தை சேர்ந்தவர், இன்றைய லொகேஷன் படி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். இன்னைக்கு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்னு பிரிச்சு பார்த்தா தான் நான் சொல்றது. அப்படி இல்லைன்னா he belongs to south, அது தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் பல்ராமாச்சாரியார். அவர் ஏன் போனார்? அவர் எப்படி போக முடிஞ்சது? நம்ம தேசத்துல எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இந்துக்களுக்கா, உதாரணமா பல்ராமாச்சாரியார் அப்ப ராம ஜென்ம பூமிக்கு போயிருந்தா ராஜராஜ ராஜேந்திர சோழன் ஏன் சோமநாதபுரத்தை காக்க போகலைங்கிற கேள்வி வரும். நான் இதை நானே கேட்டுட்டு இருக்கேன் எல்லா ஊர்லயும். அப்ப இங்க ஆண்டுட்டு இருக்கிறவன் மிகப்பெரிய கோவில் கட்டினவன் ராஜேந்திர சோழன், ராஜராஜன் புள்ள. அவன் பீரியட்ல தான் அங்கு சோமநாதபுரம் தாக்குதலுக்கு உள்ளாகிறது. அந்த சோமநாதபுரம் கோவில் தாக்குதலுக்கு உள்ளானது இவனுக்கு தெரியவே இல்லையா? அப்படி தெரிஞ்சிருந்தாலும் இவன் போகணும்னு நினைக்கலையா? இந்த கேள்விக்கு ரெண்டு விதமா சொல்லலாம். இன்னைக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கு, ஹிந்து நெட்வொர்க், ஆர்கனைசேஷனல் நெட்வொர்க். இன்னைக்கு கன்னியாகுமரியில ஒரு ஹிந்துவுக்கு தேள் கொட்டினா அது காஷ்மீரத்துல நெறி கட்டும், காஷ்மீரத்துல தேள் கொட்டினால் அது கன்னியாகுமரியில் நெறி கட்டும். அந்த நிலைமையை உருவாக்கியது ஆர் எஸ் எஸ். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்படி ஒரு அமைப்பு உருவாகி தேசம் முழுக்க இணைக்கலைன்னா எந்த ஊர்ல எந்த இந்துவுக்கு ஆபத்து வந்தாலும் இன்னொரு ஊர் இந்துக்காரன் குரல் கொடுக்க மாட்டான். இன்னைக்கு குரல் கொடுக்கும்படியே பண்ணி இருக்கிறது எது அப்படின்னா ஒரு நெட்வொர்க்.
அந்த நெட்வொர்க் ஆர்கனைசேஷனல் நெட்வொர்க், இது ரொம்ப அவசியம். அதை நம்ம அதை அதை பண்ணினது நாம தான். ஆனால் அதற்கு முன்னதாக அப்படி எல்லா மன்னர்களுக்குமே உடனடியாக நம்ம கோயில் தான் இடிக்கலாம். அவங்க ஊர்ல அவங்க கோயில பத்திரமா பார்த்துப்பான். ஆனால் இன்னொரு ஊர்ல அதே இந்து, அதே சிவபெருமானுக்கு, அதே விஷ்ணுவுக்கு இருக்கக்கூடிய கோவிலை காப்பாத்தணுங்கிற உணர்வு அவர்களிடத்துல இல்லை. ஆனால் இந்த பலராமாச்சாரியா அவர் போயிருக்காருங்கிறதுக்கு அந்த ஊர் ரெக்கார்டை வச்சுதான் நான் சொல்றேன். இந்த ஊர் ரெக்கார்டு எதுவும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டு இலக்கியங்கள்ல எங்கேயாவது மென்ஷன் இருக்கா, அல்லது வரலாற்றுல இருக்கா, இதிகாசத்துல இருக்கான்னா இல்லை. அப்ப நீ எதுக்கா அந்த மாதிரி கதை விடுற, எதுக்கா நீ புருடா விடுற அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு பதில் தான். எப்ப அவன் சொல்லி இருக்கிறானோ இதை நீ வெரிஃபை பண்ணி அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சிக்கலாமே தவிர, இது இல்லவே இல்லை, இது நடந்திருக்கவே நடந்திருக்காது, இப்படி ஒருத்தர் போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இவர்களாக போய் சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால நிச்சயமா இந்த பலராமாச்சாரியா தலைமையில அக்பர் பீரியட்ல, அக்பருடைய அந்த காலகட்டத்துல இந்த இடத்துல மசூதி கட்ட முடியாம இருக்கேன்னு சொல்லி மசூதி கட்டுவதற்கான முயற்சி நடந்திருக்கு. ஆனா அதே நேரத்துல அக்பர் ஒண்ணு பண்ணார். தோடர்மல் அப்படின்னு ஒரு ஆளு, அவர் இவர் கூடவே இருந்தவர். அந்த மான்சிங்னோ தான். மான்சிங்கனுடைய தயவுல தான் அக்பர் எல்லா போர்களிலும் வெற்றி பெற்றார். அதாவது அக்பர் நேரடியாக போர்க்களத்துக்கு போகவே இல்லை, அதான் உண்மை. இந்த மான்சிங் தான் எல்லா போரையும் வெற்றி வாங்கி கொடுத்தான். அந்த மான்சிங் தான் வெற்றி வாங்கி தருகிறாங்கிற காரணத்தினாலேயே மான்சிங் உயிரோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் சதி செய்தார். இதெல்லாம் வந்து அந்த எலியட்ஜனுடைய புக்கில் தெளிவா இருக்கு. Annals and Antiquities of Rajasthan அந்த புஸ்தகத்துல ரொம்ப தெளிவாகவே சொல்லி இருக்கப்படுகிற விஷயம் என்னன்னு கேட்டாக்க, இந்த மான்சிங்கை எப்படியும் கொன்னுடணும், அதுக்குன்னே விருந்து ஏற்பாடு பண்ணி அதை கொல்ற கதையெல்லாம் வருது. ஆனால் அதில் என்ன வேடிக்கைன்னா, மான்சிங்குக்கு கொல்வதற்கென்று அவன் வைத்த ஸ்லோ பாய்சன் அந்த பிரெட்டு, அது கடைசியில் அக்பருக்கே போக, அக்பர் ஸ்லோ பாய்சன்ல தான் செத்து போனாருங்கிறது வரலாற்று உண்மை. அது வரலாறு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இந்த மான்சிங் ரெக்கார்டு சம விஷயத்தை மட்டும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய லோக்கல் இந்த கிராமிய பாடல்கள் அதுலேயும் இதுலையும் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த Annals and Antiquities of Rajasthan by Colonel Tod அந்த புக்கில் தான் இருக்கே தவிர வேற எங்கேயும் இல்லை. இப்ப அவுரங்கசீப்பை எதிர்த்து முப்பது போர் நடந்திருக்கு. இந்த அவுரங்கசீப் பீரியட்ல இதை திரும்ப கட்டுறதுக்கு முயற்சி பண்ணினாங்கிறதுல ஒருத்தரும் டிஸ்பியூட்டே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவுரங்கசீப் டன் it. இதை இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், இந்துக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், ஈவன் லெப்டிஸ்ட் ஹிஸ்டாரியன்ஸும் கூட ஏத்துப்பாங்க. ஆனால் அக்பர் பண்ணார் அப்படின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டான்.
அக்பர் பண்ணினாருங்கிறதுக்கு இங்க என்னன்னு கேட்டாக்க, அக்பருக்கு ஒரு ஸ்டேஜில் இந்துக்களை டோட்டலா பகைச்சிக்கவும் முடியல. ஏன்னா அவருடைய வாரெல்லாமே ரஜபுத்திர மன்னர்களுடைய போர் திறமையினால நடந்தது. அவருடைய வெற்றின்னு நான் ஒன்னையுமே பார்க்கல. அதனால மான்சிங்கனுடைய தீரம் தான் அங்க. என்ன பண்ணா, மான்சிங் தன்னுடைய வீரத்தை தானே பயன்படுத்தி ராணா பிரதாப் சிம்மனை போல தனித்து நின்று எதிர்த்து போரிடாமல் தன்னுடைய வீரத்தை ஒருத்தனுக்கு அடகு வச்சுட்டான். தன்னுடைய பராக்கிரமத்தை இன்னொருத்தனுடைய வெற்றிக்கு பயன்படுத்தினான். அதுதான் அவன் செய்த தவறு. ஆனால் அவனுடைய தெய்வனால் தான் இவன் இருந்தாங்கிறது உண்மை. இப்ப இந்த அவுரங்கசீப் பீரியட்ல பண்ணதை இந்த இந்த இடத்துல இவர் என்ன பண்ணார்னாக்க, இந்துக்கள் அந்த இடத்துல ஒரு ஆலயம் வரணும்னு விரும்புறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சுவர், அந்த சுவத்துக்கு வெளியில, அதாவது nearer to the point Rama Janmasthan எதை சொல்லுறாளோ அதுல இருந்து ஒரு சின்ன ஃபியூ டிஸ்டன்ஸ் அவையில ராம் சபுத்ரா, சபுத்ரானா ஒரு ஸ்கொயர், ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்கிற ஸ்பேஸ், அந்த இடத்துல நீங்கள் ராமரை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி he allowed. அந்த ராம் சபுத்ரா இப்பவும் இருக்கு. அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இப்ப எல்லாம் இடிச்ச போது எல்லாம் போயிட்டு ராம் சபுத்ராங்கிறது அப்ப இருந்தது. அந்த ராம் சபுத்ராவை வேணா நாங்கள் தருகிறோம் என்று காங்கிரஸ் பீரியட்ல ரெஜிம்ல, அப்ப நீங்க இந்த இடத்துக்கு வராதீர்கள், எது அக்பர் பீரியட்ல ராம் சபுத்ரான்னு ஒண்ணு கொடுத்தாரோ அதை நம்ம கொடுத்து அந்த இடத்துல கோயில் கட்டிக்கிறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்கின்ற அளவுக்கு ராஜீவ்காந்தி பீரியட்ல த நெகோசியேஷன்ஸ் வெண்டான். ஆனா நாம அதுக்கு தயாரா இல்லை, ராம் சபுத்ராவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார், அந்த சென்ட்ரல் டோமு கீழே எந்த இடத்துல அன்னைக்கு கே கே நாயர் அந்த விக்கிரகங்களை வச்சு பிரதிஷ்டை பண்ணுவதற்கு ஹெல்ப் பண்ணாரோ அந்த சென்ட்ரல் டோம் அதையே தான் நாங்க வந்து திரும்ப காணோம். அதுக்கு என்ன பண்ணணும், அவங்க கட்டடத்தை அங்கேருந்து ரிமூவ் பண்ணணும். கட்டடத்தை ரிமூவ் பண்றதுன்னா இடிக்காம எப்படி ரிமூவ் பண்ண முடியும்? Brick by brick they can lift and build it in elsewhere. அந்த மாதிரி தான் நம்ம சொன்னோம். ஒண்ணு அவங்க build by brick by brick எடுத்துன்னு போட்டோம், அதுக்கு என்ன டைமா இருந்தோ அதுக்கு என்ன மெக்கானிசமோ அதை வச்சு அவங்க எடுத்துன்னு போட்டோம். வேக்கன்ட் சைட்டு எங்களுது, கோவில் எங்க டைப்ல இருக்கணும், நாங்க கட்டிப்போம். அந்த இடத்துல தான் சென்ட்ரல் டோம் கீழே தான் கர்ப்ப கிரகம் வரும். இப்பொழுதும் சில பேர் பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். எந்த இடத்தில் வகாம்பனா எங்கே, அவன் வகிம்பனா எங்கே, இவர்கள் அங்கேயே கட்டுகிறார்களான்னு ஒருத்தன் நேற்று கேள்வி கேட்டிருக்கான். அந்த வஹீம்பனா எங்கேன்னு சொன்னியே, அந்த வஹீம் எங்க, அது போயிடுத்த, நீ அங்க கட்டலையே, தள்ளினா கட்டுற. அதுவும் அவன் கற்பனையில மூணு கிலோமீட்டர் தள்ளி.
நல்ல வேளை அந்த டைம்ஸ் நவுல அதை கூகுள்ல எல்லாம் போட்டு அந்த பிக்சர்லாம் கீட்ட காமிச்சு எந்த இடத்துல எக்ஸாக்டா இந்த டோம், சென்ட்ரல் டோம் நின்னுது, அந்த சென்ட்ரல் டோம் கீழே தான் இப்ப கர்ப்ப கிரகம் வருகிறது என்பதை இன்றைக்கு சேனல் நிரூபித்து விட்டது. அதை நிரூபிச்சுட்டு அவ கேட்கிறா, நீ மூணு கிலோமீட்டர் தள்ளிங்கிறீ, மொத்தமே அந்த ஏரியாவே மொத்தம் மூணு சதுர கிலோமீட்டர் தாண்டா ayodhya. நீ ayodhya நாலு சதுர மீட்டர் கிலோமீட்டர் கூட இல்லை, நீ வந்து இதுல மூணு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போயிட்டாங்க, நாலு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றியே, ஒரு பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு இப்ப அவன் மாட்டின்னு இருக்கான். ஆனா ஏன் அப்படி சொன்னார்கள் என்பது எனக்கு புரியல. ஏன்னா இதை இந்த இடத்த ஸ்பாட்டா சொல்லி அதுக்கு அதி அடிக்கல் நாட்டு விழா நடந்த போது பூட்டா சிங் நேர்ல வந்து, Buta Singh was the home minister, அவரே நேர்ல வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு இங்க இருக்கிற ஃபெர்வர், நான் சொன்னேன் காமேஸ்வர் சௌபால் நேற்றுக்கு டிஸ்கிரைப் பண்ணாருன்னு, அந்த சௌபால் அந்த பீரியட்ல அன்னைக்கு அங்க அவ்வளவு டென்ஷன் அந்த நிகழ்ச்சிக்கு. வெடிகா மறுநாளைக்கு காலையில நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா முகூர்த்தத்துல, அதுக்கு அவ்வளவு தகராறு முதல் நாள் ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும். ஏன்னா கவர்மெண்ட் பெர்மிட் பண்ணல. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு உட்கார்ந்துக்கிட்டு பேசி அவன் அத்தனை பேரும் அந்த ஊர்ல இருக்கிற ஆர்டிஓ, தாசில்தார், மேப் வச்சிருக்கிறோம், எல்லாரையும் வச்சுக்கிட்டு இந்த இடம் டிஸ்பியூட்டட் சைட்டான்னு அவன் கேட்குறான். எஸ், this is disputed சைட்டுங்கிறான். அந்த இடத்துல அலோவ் பண்ண முடியாதுன்னு நாம சொல்லியிருக்கிற பாயிண்ட்டை அவன் பூட்டா சிங் இன்னைக்கும் கூட எனக்கு ஆச்சரியம், அன்னைக்கு சொன்னது ரொம்ப நகைப்புக்குரியதாக இருந்தது. The site is disputed but the spot is not disputed. Home minister இங்க உட்காந்துட்டு இந்த பக்கம் நாலு பேரும் உட்காந்துட்டு பேசுறாங்க. அதுல இவர் சொல்றாரு, yes yes as you say the site is disputed but the spot is not disputed. அவனுக்கே ஒன்றும் புரியல, தாசில்தாரே அவனுக்கு என்னடா அது, இந்த ஆள் என்ன சொல்றாருன்னு புரியல. அவன் அப்புறமா புரிஞ்சுட்டான், government message is that you should allow this the spot where they have chosen to lay foundation. நம்ம எந்த இடத்துல ஃபவுண்டேஷன் லே பண்ணோமோ அந்த இடத்துல தான் இப்ப திரும்பவும் அது அன்னைக்கு வந்து சிம்மத்வார்னு பேர் அதுக்கு. நம்ம நம்ம கட்டுறதா சொல்லி இருந்த கட்டடத்தினுடைய சிம்மத்வார், அதாவது மெயின் என்ட்ரன்ஸ், அந்த இடத்துல தான் போட்டு கட்டடம் கட்டுமான பணியானது தொடரும். அது அப்படியே கட்டின்னு போவோம். கடைசியில தான் மூலஸ்தானத்துக்கு வரப்போறோம். அதுக்குள்ள நீங்க கோர்ட்டில் என்ன நெகோசியேட் பண்ணணுமோ நெகோசியேட் பண்ணி எங்களுக்கு எப்படியாவது ஃபேவரபிளான வெர்டிக்ட் வரும்படியா பண்ணிடுங்க, அல்லது ஃபேவரபிள் வெர்டிக்டை கோர்ட்ஸ் should give அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அணுகுமுறை இருந்தது. அந்த சிம்மத்வாரில் தான் அன்னைக்கு நடந்தது. அதுதான் இன்னைக்கும் சிம்மத்வாராக இருக்கு கோயிலுக்கு.
அதே மாதிரி எந்த இடத்துல ராமர் உட்கார்ந்து இருந்திருந்தாரோ அதே இடம் தான் இன்னைக்கு கர்ப்ப கிரகம். அதுல ஒரு இன்ச்சு கூட இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை. இதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். வஹி பனா எங்கன்னு சொன்னோம், வஹி தாரிக் ஃபிர் பத்தா எங்கன்னு சொன்னா தாரிக் பத்தா தியா, தாரிக் ஃபிர் பத்தா எங்க அப்படின்னு தான் சொன்னா. ஏன்னா தாரிக் அப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை, இன்னைக்கு தாரிக்கு முடிவாயிடுது, அதனால சொல்லுகிறோம். அதனால எந்த இடத்துலையுமே அந்த இடம் அதை வந்து இப்ப பாபர் தான் இடிச்சார் அல்லது அக்பர் தான் இடிச்சான், இந்த பீரியட்ல நிறைய சான்றுகள் இருக்கு. மாடர்ன் ரிவ்யூன்னு ஒரு magazine nineteen twenty four July sixth, இந்த மாடர்ன் ரிவ்யூ இஷ்யூல ராமர் ayodhya அப்படின்னு ஒரு ஆர்டிகிள், ராமர் ayodhya nineteen twenty ஃபோர்ல ஆர்எஸ்எஸ் இல்லை, பிஜேபி இல்லை. அப்ப இந்த Ramar issue was alive. Eighteen fifty ஃபைவ்ல நம்ம யாரும் இல்லை, but Ramar issue was alive. Rama Janmabhoomi issue காலங்காலமா இருக்கு. என்னைக்கு இடிக்கப்பட்டதோ அந்த காலகட்டத்திலிருந்து இருக்கு. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, சுவாமி சத்யதேவ் பரிபிராஜகர் அப்படின்னு அவர் போட்டிருக்கார். அவர் பாபருடைய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ்மெண்ட் ஒண்ணு அதுல வெளியிட்டிருக்கார். ஹஜரத் ஜலால் ஷாவின் விருப்பப்படி அயோத்தியில் உள்ள ராம ஜென்ம பூமியில் உள்ள கோவிலை இடித்து அதன் பொருள்களை கொண்டே அவ்விடத்தில் மசூதி எழுப்ப நான் ஏற்கனவே உத்தரவு தந்துள்ளேன். அதை நிறைவேற்றியது மீர்பாக்கி, பட் உத்தரவு தந்துள்ளேன். அங்குள்ள கவர்னருக்கு இதன் மூலம் வழங்கப்படும் அதிகாரமாவது இந்துஸ்தானத்தின் எந்த ஒரு பகுதியில் இருந்தும் இந்து யாத்திரிகர் யாரும் அயோத்தியில் நுழைய அனுமதியாதீர். இது ஏன் சொன்னா, ஏன்னா அவன் பார்த்துட்டான், இந்த ராஜா மெஹதாப் சிங் எல்லாரும் பக்கத்துக்கு அக்கத்தும் பக்கத்து கிராமங்கள்ல இருந்து சத்திரியர்கள், சூரிய வம்ச சத்திரியர்கள் எல்லாருமா வந்து போராட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப எதனால வரான், எந்த தைரியத்துல அவன்லாம் வரான் இதுக்குள்ள அப்படின்னா, டிவோட்டிஸ் கோவிலுக்கு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லி வந்தான். அதனால இவன் சொன்னான் இந்து யாத்திரிகர்கள் யாரும் நுழையக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல இந்த பீரியட்ல மட்டும் இல்ல, எல்லா முஸ்லிம்களுடைய ஆட்சி காலத்திலும் எதெல்லாம் சிறப்பான தீர்த்த ஸ்தலங்களாக இருந்தனவோ அந்த சிறப்பான தீர்த்த ஸ்தலங்கள் எதுக்குமே இந்துக்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்கு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. பணங்காசு இருக்கிறவனுக்கு ஜிசியா டாக்ஸ், அப்படின்னு ஒண்ணு விதிச்சு, இதை கட்டுறவன் அங்க போகலாம், இந்த பணத்தை இங்க கட்டி இருந்தேன்னா அந்த சீட்டை காமிச்சு நீ அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதர்வைஸ் ஸ்ரீரங்கம் மாதிரி ராமேஸ்வரம் மாதிரி ஒரு இடத்துக்கு நீ போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? வருகிறவர்கள் எண்ணிக்கை குறைந்தால் அந்த இடத்தினுடைய மகத்துவம் குறைந்து விடும். இப்ப கட்டின கோவில திரும்ப திரும்ப இடிச்சு அவன் கட்டுறான், அதான் ஏன் காரணம்னு கேட்கறாங்க அவங்க. நம்ம இடிக்கிறோம்டா, இடிச்ச உடனே சரி இடிச்சாச்சு அப்படின்னு போறது இல்லையே எந்த இந்துவும். எதுக்காவது ஒரு பீரியட்ல ஒரு இடத்துல தம் பாரத நாட்டுல எங்கேயாவது ஒரு ஹிந்து இதை இடிச்சுட்டாங்க, இனிமே நம்ம இந்த இடத்த விட்டு ஒதுங்கிடுவோம், வேற எங்கேயாவது போய் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லி போறானா? போகலையே. யாரோ அஞ்சு பேர் போனா கூட நூறு பேர் அங்க நின்றுட்டு போராடுறதுக்கு தயாரா இருக்கான். அவன் வந்து ஏன் போராடுறான்? அதே இடத்துல ஏன் திரும்ப கட்டுறான்? கட்டுறதையே இடிக்கிறோம், மறுபடியும் கட்டுறான், மறுபடியும் சொன்ன எத்தனை முறை இடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை முறை கட்டப்பட்டிருக்கு, அதுதான் விவேகானந்தர் சொன்னார். அதனால மீண்டும் மீண்டும் கோபுரம் உயர்கிறது. இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணம்னா அவனுக்கு அந்த இடத்து மேல இருக்கிற அட்டாச்மெண்ட். அது எப்ப குறையும்? அந்த இடமே உனக்கு வர முடியாதபடி பண்ணிடணும். நீங்க யாரும் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, திரும்ப கட்டக்கூடாதுன்னு. அப்படி அந்த இடத்துலயே ஸ்பாட்ல கட்ட முடியாட்டா கூட பக்கத்துல இப்ப அகல்யாபாய் ஹோல்கர் பண்ணின மாதிரி காசி விஸ்வநாத் மந்திர்ல அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அந்த எண்ணம் இருக்கு. அதனால இந்துஸ்தானத்தினுடைய எந்த ஒரு பகுதியில் இருந்தும் யாரும் வரக்கூடாதுன்னு ஒண்ணு. மீறி நுழையிறவர்களை சிரச்சேதம் செய்யலாம். அவனுடைய இந்த லெட்டர் வந்து இந்த article appeared on July sixth issue of Modern Review nineteen twenty four. இதுல என்னுடைய வார்த்தை ஒண்ணும் கிடையாது. இது அத்தனை அவங்க மீறி நுழைகிறவர்களை சிறைச்சேதம் செய்யலாம், அன்றி சிறை தண்டனை வழங்கலாம். இதற்கான முழு அதிகாரமும் the local governor is vested with அப்படின்னு போட்டிருக்கான். இது துஜக் பாபரி, பாபரி நாமா, அதிலிருந்து எடுத்து இந்த விஷயத்தை அவன் சொல்லியிருக்கான் அந்த ஆர்டிகிள்ல. இந்த பாபரி நாமா இதனுடைய நாட்குறிப்பு பாரசீக மொழியிலிருந்து இங்கிலீஷ்ல ஒருத்தன் ஏ ஆனெட் பீவரிட்ஜ் அப்படின்னு ஒருத்தன் அவன் எழுதியிருக்கான். அதே ஆர்டிகிள் இங்கிலீஷ்ல இதே பாபரி நாமாவை கோட் பண்ணி அதுல இருக்கிற விஷயம் துஜக் பாபரியில இருக்கிற விஷயத்தை கோட் பண்ணி, ஒரு தீவிர முஸ்லீமாக இருந்த பாபர் ராம ஜென்மபூமியில் இருந்த புராதன இந்து ஆலயத்தின் புனிதத்துவத்தை உணர்ந்து கொண்டு, அந்த மாதிரியான புனிதமான ஒரு இடம் தன் மதத்தவர்கள் அல்லாமல் வேறு ஒருவர் கையில் இருக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த jalal shah விருப்பம் அதுதான். அவன் இந்த பாபாவுக்கு இவ்வளவு சித்தி இருக்கு shiyamanand babaவுக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் இந்த இடம் தான். இந்த இடத்துல நம்ம மசூதி கட்டிட்டா அந்த பவர்லாம் நமக்கு வந்துடும்னு நினைச்சிருந்தான் அவன். அந்த மாதிரி நினைச்சு மசூதி கட்டுவது தனது மதக்கடமை. அதனால ஒரு இடத்த இடிச்சு கட்டலாமான்னு இப்ப கேக்குறாங்க. இடிச்சு கட்டின இடத்துல இஸ்லாமியர்கள் யாரும் தொழ மாட்டார்கள். அது வந்து only small section of Muslim பாப்புலேஷன்ல இருக்கிற faith. But the large number of Muslims என்ன பிலீவ் பண்றாங்கன்னா, இன்னொருத்தனுடைய மத இடத்தையே இல்லாம பண்றதுதான் நம்முடைய கடமை அப்படின்னு அவன் நம்புறான். அதனால வானுயர்ந்து நிற்கும் நியாய திருவுருவமாம் சக்கரவர்த்தி பாபரின் ஆணையின்படி நல்ல மனம் கொண்ட மீர்பாக்கி தாஷ்கண்ட். இந்த தாஷ்கண்ட்ங்கிறது ப்ராபப்ளி அந்த ஆப்கானிஸ்தான் அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய, இப்ப இருக்கிற துஜகிஸ்தான் நிறைய இடம் இருக்கு, அந்த ஏரியாவில் இருக்கிறவர்களுடைய சர்நேம்ல ஒண்ணு. இப்ப கூட தாஷ்கண்ட் ஒப்பந்தம்னு சொல்றோமே, இந்த தாஷ்கண்ட்ங்கிறது ஒரு லொக்காலிட்டியும் குறிக்குது. Probably these people would have hailed from that area. அந்த மீர்பாக்கி தாஷ்கண்ட் தேவதைகள் இறங்கி வரும் இந்த இடத்தை கட்டினார். இந்த நற்செயல் என்றும் நிலைத்து நிற்குமாக. இவன் எப்ப இருந்தாங்க? Nineteen twenty eight March April. இதுல டேட்ஸ் தான் எங்களால சொல்ல முடியலையே தவிர இந்த இரண்டு மாதங்கள் அவர் அயோத்தியில் இருந்திருக்கிறார். லக்னோ கெசட்டியர்னு இதெல்லாம் போட்டிருக்கு. இது எல்லாத்தையும் நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னாக்க, திவானே அக்பரியில அக்பர் பீரியட்ல நடந்ததை பத்தி, ஜன்மபூமியை மீட்க இந்துக்கள் இருபது முறை போராட்டம் நடத்தினர். இருபது முறை. இதெல்லாம் நாம சொல்லல, இதெல்லாம் ஏனோ தானோன்னு சொல்லி போற போக்குல ஏசியமா சொல்லிட்டு போற விஷயங்களும் அல்ல, அதுக்காக சொல்றேன். இது அத்தனையும் பேக்ரவுண்ட். சரி, இன்னைக்கு ஏன் சார் இதெல்லாம் கிளப்புறேன்? இதெல்லாம் நடந்தது சரி, இந்த நடந்ததுக்கு ஹிஸ்டாரியன்ஸ் தான் பதில் சொல்லணும். நீங்க ஒரு ஹிஸ்டாரியனும் இல்லை, நீங்க வந்து நாங்களும் ஹிஸ்டாரியன்ஸும் இல்லை, எங்களுக்கு ஹிஸ்டரியில ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டும் கிடையாது. கேட்கிறவாளை சொல்றேன் நான். அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லாத இந்த விஷயத்துல இங்க பேசுவானே அப்படின்னாக்க, நமக்கு நம்முடைய அந்த இடங்களோடு இருக்கக்கூடிய உணர்வு பூர்வமான சம்பந்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். இது எங்கேயோ நடந்தது மட்டும் இல்லையே, நம்ம ஊர்ல ஸ்ரீரங்கத்துல நடந்திருக்க, நம்ம ஊர்ல மீனாட்சி அம்மன் கோயில்ல நடந்திருக்க, ராமேஸ்வரம் சிதம்பரத்துல நடந்திருக்க, நடராஜ விக்கிரகத்தை தூக்கி கொண்டு தீட்சிதர்கள் ஓடியது, கேரளாவில கொண்டு போய் வைத்தார்கள், அம்பலப்புழாவில வைத்தார்கள், எல்லாம் இருக்க ரெக்கார்டு. அந்த இடத்துக்கு அம்பலப்புழாங்கிற பேரே ஏன் வந்தது?
அம்பலம் என்றாலே இந்த திருச்சிற்றம்பலம், சிதம்பரம் தான். இந்த அம்பலத்தை தான் அவன் அம்பலம்னா. அந்த ஊர்ல ஒரு அம்பலம் இருக்கு, அதை வச்சுன்னு அம்பலம் சொல்லல அவன். அம்பலம் என்றாலே அன்னைக்கு சைவர்களுக்கு திருக்கோயில், சிவபெருமானுடைய நடராஜா டெம்பிள். அந்த நடராஜர் கொஞ்ச நாள் அங்க இருந்திருக்கார். அதனால எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் காப்பாத்துறது, மறைச்சு வைக்கிறது, ஒளிச்சு வைக்கிறது, பூமிக்கடியில ஒரு நிலவரை உண்டாக்கி அதுல ஒளிச்சு வைக்கிறது, இதெல்லாம் எல்லா கோயிலையும் தமிழ்நாட்டுல கூட பார்க்கலாம். அதனால இது வந்து இந்துக்களுடைய உணர்வு, தன்மானம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது காலங்காலமான நம்முடைய பண்பாட்டு உணர்வு. அந்த பண்பாட்டு உணர்வு அடிப்படையில பார்த்தால் இந்த சம்பவங்கள் நம்ம தெரிஞ்சுன்னு தான் ஆகணும். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னாக்க, இந்த குறிப்பாக ஐரோப்பியர்கள் காலகட்டத்தில் வந்திருக்கக்கூடிய டிராவலர்ஸ், யாத்திரிகர்கள், ஹிஸ்டாரியன்ஸ், அவர்களுடைய record, translation of Persian literature, அதை வச்சுன்னு தான் நம்ம இதெல்லாம் முடிவு பண்றோம்.